உங்க குடும்பம் ரெண்டா வெட்டி கிடக்குன்னு சொல்றாப்புலம்மா. வெட்டி கிடக்குன்னா பிரிஞ்சிருக்குன்னு சொல்றாப்புல. கரு ரெண்டு உண்டாகுமியா, அதை பத்தி நீ பயப்பட வேணாமியா. செய்வின கோளாறு நடந்திருக்கு, இப்ப இல்லை, ஆண்டுகள் உருண்டுருச்சு. அங்க சொல்லுங்கம்மா, எலுமிச்சம்பழம் இனிக்கிறத பார்த்துருக்கீங்களாம்மா? ஒரு நான் மூலிகை ஒன்று போட்டாரே, அதை தட்டி வீட்டில் தெளிச்சு மட்டும் விடுங்க. அவங்க நீங்க வாங்கிட்டு வந்த பழத்துல பச்சை விழுந்திருக்கும்மா. அவங்க போய் யாரும் பாருங்கம்மா.
வாராங்க, அங்கே தானே போங்கம்மா.
சரியா சரியா. ம் சரி. ஏம்மா, உங்க அருவார்த்த வர்றது யாரும்மா? அருவாக்கரை வரணும் யாரும்மா? உங்க பின்னாடி பேசுங்கம்மா.
என் சாமி குலசாமி.
அப்படி பேசுங்கம்மா. குலசாமி அம்மா அருவாடுத்து வரானாம்மா. உங்க வீட்டுல சாமி ஆடுறது யாரும்மா?
சாமி ஆனதுக்குள்ள யாருமே ஆடுறது முன்னால் ஆடுனது தெரியல.
முன்னால தெரியல. முன்னோர் ஆடு இருக்காங்கம்மா.
ம் ம்
குலசாமி வீட்டுக்கு வருதும்மா. என்ன பிரச்சனை? வீட்டுல வந்து வெட்டி போட்டுருச்சாம்மா.
ம்
ரெண்டா வெட்டி கிடக்காம்மா குடும்பமே.
இப்படித்தான் அந்த சுந்தலையா உங்க வீட்டுக்காரருக்கு அதைத்தான் சார் சொல்லு சாமி.
அதாம்மா இப்போ என்னம்மா சொல்றீங்க? தமிழ் தானம்மா பேசுறீங்க. உங்க குடும்பம் ரெண்டா வெட்டி கிடக்குன்னு சொல்றாப்புலம்மா. வெட்டி கிடக்குன்னா பிரிஞ்சிருக்குன்னு சொல்றாப்புல. உண்மையாம்மா?
உண்மைங்க.
சரியா? அதுக்கு என்ன சொல்றா ஐயா சொல்றாருண்டா, உங்க குலசாமிகிட்ட அருவாக்காரன்ட்ட போய் ஒரு மாலை வாங்கி போட்டு 2 வெள்ளிக்கிழமை கழிச்சு வர சொல்றாருமாங்க.
ம் 2 வெள்ளிக்கிழமை.
நான் சொல்ற புரியுதாம்மா?
ஆ சரி.
உன் கூட்டு போய் உன் குலசாமி போய் மாலை வாங்கி போட்டு 2 வெள்ளி கழிச்சு வா, எடுத்து பார்க்குறேன்னு சொல்றாரு. உன்னோட கெட்ட எடுத்து பார்த்தல என்ன வந்திருக்குடா? வேணா வந்திருக்குமா, வேணா வந்திருக்குமா.
ம் ம்
உன் கெட்ட உன்னை சாதத்தை எடுத்து உன் கட்டை எடுத்து பாத்திரமா, சிவனு கட்டை ஏடு எடுத்து பார்த்தல வே வந்திருக்குமா.
ம்
உன் பேர் என்ன வருமா?
என் பேர் வாணீஸ்வரி.
மானீஸ்வரி.
வேணாம் வந்து கம்மிக்கு வேணாம். அந்த வீட்டுக்கார பேருமா
வேங்கையன்.
கேட்டுக்குங்கய்யா. ஏடு எடுத்து பார்த்து வேங்க சொன்னீங்களாம்மா? பேசுங்கம்மா.
ஆ சொல்லுங்க.
ஏடு எடுத்து கொடுத்தாரு, வேண்டு வந்திருக்கு சொன்னீங்களா? வீட்டுக்காரர் அதே உடஞ்சிருக்கு சொன்னாரா? அவங்க கெட்டு எடுத்து பார்த்தனம்மா. கெட்டு எடுத்து பார்த்தாலும் அந்த மாதிரி வந்திருக்கு எனக்கு. அந்த கெட்டு எடுத்து பார்த்து என்ன சொல்றான்டா, சாதக அமைப்புல என்னோட குழந்தை என்னுடைய தாலி இறக்கணும், தாலி இறந்து வேலை தாலி ஏறணும்னு கட்டில் எழுதிருக்குன்னு சிவன் எழுதப்பட்ட கட்டு இருக்கு. அதனால அதான சொன்னது. எடுத்து எனது எங்க அங்க தூக்கி எறிஞ்சா கெட்ட காப்பாத்தாரணுமா, கவலைப்படாதீங்கம்மா.
சரி சாமி. சரிங்க சாமி.
சிவனை ஈசனை எம்பெருமானை கோரக்கிற மச்சம் சித்த தேரையரே குதம்பை சித்தரே சிவப்பாக்கிற. சரி, இந்த பழத்தை உடைங்கம்மா. அந்த பழத்தை அங்க கொடுங்கம்மா.
ஒரு கையில பிடிச்சி லேஸ் தட்டி உடைங்க.
நீ யாரும் உடைக்காதீங்கம்மா, அவங்களாம் உடைக்கட்டு இல்லாட்டி கள்ளக்கூட தட்டட்டும்.
ஐயா நீ கொஞ்சம் மேல தள்ளி
ஐயா நீ அப்படி பாருங்கம்மா. சரியா? சரியா, உத்தரவு வாங்குறேனம்மா, குலசாமி உத்தரவு வாங்குறேன். உங்களுடைய சேர் தான் உலக கேட்டு பார்க்குறேன், வரதான்னு பார்ப்போம் அந்த படத்துல. ஐயா அகத்திர கோரக்கரை மச்சமன் சித்தரே தேரையரே 18 சித்தர் 64 108 முனிவர்களும் ரிஷிகளும் வாங்கப்பா. அந்த குழந்தைக்கு சாப்பிடுமா.
சாப்பிடுங்க.
என்னம்மா சுவை தெரியுது?
இனிப்பு தெரியுது.
ஆ, அங்க சொல்லுங்கம்மா.
இனிப்பு தெரியுது.
எலுமிச்சம்பழம் இனிக்கிற பார்த்துருக்கீங்களாம்மா?
அவ்வளோதான் சாமி.
என்னம்மா செய்யும் எலுமிச்சம்பழம் புளிக்கு இப்ப என்ன செய்யுது?
புளிப்பு. இனிக்குது.
3 தடவை கொடுத்துருக்கேன், என்ன பண்ணிருக்கு?
இனிக்குது.
என்ன சொன்னாரு? இப்ப உத்தரவு வாங்குறேன் அங்க போடான்னு சொன்னார்ல, அங்க போயிட்டு வாங்கம்மா, குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன்.
போகிறேன் சாமி. சரி.
குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து பார்த்தா இது தட்டுல வந்து எனக்கு தாங்க ஐயாவுக்கு மரியாதை கொடுத்துடணும்.
சரிங்க சாமி.
கொடுத்துடணுங்களாம்மா?
சரிங்க சாமி.
சரியா? அப்படியா? ம். சொப்பனத்துல யார் யா வந்தது? கனவுமா?
பாம்பு ஏதோ வர மாதிரி
இப்ப தெரியல நீங்கம்மா.
மறந்துட்டேன் சார்.
என்னைக்குமா தெரிஞ்சு?
அது ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரம். ஒரு வாரத்துக்குள்ள சர்ப்பம் வந்துச்சா?
வந்துச்சு.
அதான் கேட்டேன். சொப்பனம்டா நான் பரிபாசல என்கிட்ட பேசுவாருமா சித்தர்கள் வந்து. ஏன்னா பாம்பு வந்து என்ன சொல்லு, என்னம்மா பண்ணி சொன்னீங்க?
கடிக்கிற மாதிரி.
கடிக்கிற மாதிரி இருக்கு. வேலை முடிச்சுங்கய்யா,
சரி சாமி.
பலன் கிடச்சிருச்சுங்கய்யா.
சரி சாமி.
கை மேல பலன் கிடச்சிருச்சுண்டா, பாம்பு கிடச்சா பழம் மேல பழம் கிடச்சிருச்சா உங்களுக்கு பலன் கிடைக்க போதுங்கய்யா.
சந்தோஷம் சாமி.
குழந்தை கொடுக்க போதே அர்த்தம்யா.
தெரியும் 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 சாமி.
சரிங்களா? சரியா? நான் ஏத்துக்க, அவர் என்ன சொல்ற ஏத்துக்கிட்டான்னு சொல்றாரு. நல்லா இருக்குமியா. ஒரு 9 மாசம் கழிச்சு ஒரு பூமி வாங்க வேண்டிய கட்ட உரிமை வாங்கிக்கோங்கய்யா.
சரி சாமி. சரி சாமி.
சிவனே ஈசனே ஒரு கட்டை எடுத்து போடுறான். கரு 2 உண்டு ஆகுமியா.
சரி சாமி.
அதை பத்தி நீ பயப்பட வேணாமியா. ஒண்ணு காலி ஆனாலும் பரவாயில்லையா, அதை பத்தி யோசிக்க வேணாம்னு சொல்றாரு.
சரி சாமி.
சரிங்க, இதை உடங்கய்யா பழத்தை. சரி, அப்படியா?
சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
தினேதிரி சுவைகள்
இனிக்கிற மாதிரி இனிக்கிற மாதிரி.
உங்களுக்கு ஐயா. என் வீட்டுக்காரம்மா சொன்னா சொல்றீங்களே, அப்படி சொல்லக்கூடாது, உண்மையாக சொல்லுங்கய்யா.
இல்லை இல்லை, இனிக்கிற மாதிரி தான்.
நிற்கிற மாதிரி இருக்கு. இப்போ என்ன சொன்னேன் உங்களுக்கு?
அப்புறம் கிடைச்சிருச்சு.
உங்க திருமணத்தை வந்து உங்க அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்ன இல்லையா, அதுதான் உங்களுக்கு வந்து பழத்தில் உங்க அப்பா அம்மாட்ட கேட்டேன். நீங்கள் கொண்டு வந்த மாலை சந்தோஷம் ஏற்றுக்கிட்டாரியா. நான் இதே மாதிரி மாலை தான் நான் உள்ள அவருக்கு சிலைக்கு போடுவேன்யா.
சரி சாமி, சரி சரி.
அதே மாதிரி மாலை வந்திருக்கவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரியா. இங்கே கொடுத்த சொத்து எங்க சொத்துமா, நீ கொண்டு போகக்கூடாதுமா. என்னுடைய எடுத்து பார்த்ததுல என்ன இருக்குண்ணா, ஏற்று எடுத்து பார்த்ததுல உங்களுடைய அதை அந்த முடக்குவாதம் கொஞ்சம் பரவாயில்லைங்க ஐயா.
ஆமாங்க.
தாங்கி தாங்கி பிடிச்சி கொண்டு வந்தீங்க.
வர்றப்ப
பரம தூக்கித்தானே கொண்டு வந்தீங்க வீட்டுக்காரம்மாவா.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த மூலிகை சாப்பிட்டு எப்படியா இருக்கு?
ஆ, பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
நான் நடக்க வைக்கிறோம்.
இல்லை இல்லை, எனக்காண்டி பொய்க்காண்டி சொல்லக்கூடாது.
பொய் சொல்லலையா, உண்மைதான் சொல்கிறோம்.
ஆ ஆ ம் ம் நடக்கிறாங்க.
படுத்திருந்தாங்க, எந்திரிச்சு உட்கார வைக்கிறோம். உட்கார்றாங்க அவங்களா அவங்களா எந்திரிச்சு வீட்டுக்குள்ளேயே நடக்கிறாங்க. ரோட்டில் நாங்கள் கூட பிடிச்சி நடக்க வைக்கிறோம்.
வீட்டுக்குள்ளே அவங்களாம் தனிச்சு நடக்கிறாங்க.
ஆமாங்க.
சரிங்கய்யா, சொல்லுங்கய்யா.
என்னங்க?
கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்கா, சரிவணி தாரின்னு இருக்காருயா.
சரிங்க.
நேரம் சரியில்லாம இருக்கு, சரிவணி தாரேன்.
ம். சரிங்க.
90 நாளைக்கு அந்த மாதிரி இருக்காமியா.
சரிங்க.
எத்தனை நாளைக்கு?
90 நாள்.
90 நாளைக்கு அந்த மாதிரி இருக்கா.
ம்.
சரிவணி தாரி, உறுதியாக சரிவணி தாரின்ட்டாரியா.
சரிங்க.
நல்லா அந்த பூமியில தனிப்பட்டு நடக்க வைக்கணும்னு சொல்றாருயா.
சரிங்க.
அந்த சாப்பிடுங்க, மூலிகை சாப்பிடுங்கய்யா.
ம்.
சரிவணி தாரின்றாங்க. இன்னொரு 2 வாரம் கழிச்சு வாங்கய்யா.
சரிங்க.
ஒரு நான் மூலிகை ஒன்று தாரேன், அதை தட்டி வீட்டில் தெளிச்சு மட்டும் விடுங்க.
ம். சரிங்க.
சரி, இப்போ ஒன்று தாரேன், அந்த மூலிகை தட்டி தெளிச்சு மட்டும் விடுங்க.
ம். ம்.
எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம்.
என்ன
ஐயா
என்ன தரேன்னாங்க?
இல்லை பொடிங்கய்யா தாரேன், அதான் தாரணியா.
ஆ, சரிங்க. சரி.
கை இருக்குங்க இல்லையா, அந்த கையில் இருந்தால் இவ்வளோ போட்டுக்குங்க.
ம். ம்.
இழுப்பனை வாங்கி நல்லா குழச்சிக்குங்க.
சரிங்க.
குழச்சிட்டு அதை பூரா தடை விடுங்க.
ம்.
காலையும் தடை விடுங்க.
சரி.